நான் இன்றைக்கு ப்ரோக்கோலி சம்பல் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். மிகவும் சுவையாக இருக்கும். நீங்களும் பார்த்து செய்யுங்கோ. ப்ரோக்கோலி சம்பல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ப்ரோக்கோலி, இது ரெமலாடை, ஜெர்மன் கடைகள் எல்லாத்துலேயும் வாங்கலாம். நாங்கள் தேசிக்க தேவைக்கேற்ற அளவு சின்ன வெங்காயம் போட்டால் எல்லாம் நாங்கள் இப்போ இந்த வெங்காயம் சிவப்பு வெங்காயம் பாவிக்கிறோம். எங்களோட இல்லைன்ற காரணத்தினால. நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மிளகாய், நாங்கள் வந்து உரைப்பு கூட வந்து ஒரு மிளகாய் பாவிக்கிறோம். நீங்கள் ரெண்டும் பாவிக்கலாம். வெங்காயத்தை சிறு சிறுதாக வெட்ட வேணும். பச்சை மிளகாயும் நல்ல சிறு துண்டாக வெட்டியிருக்கிறேன். இப்போ ப்ரோக்கோலியை நான் வெட்டி கொண்டிருக்கிறேன். இப்படி இதை வெட்டிட்டு வெட்டிட்டு ஆக பெரிய துண்டுகளாக வந்ததில் இன்னும் ஒரு வெட்டு வெட்டிட்டு அதை பேருந்து கொஞ்சம் சுடுதண்ணியில் கழுவணும். ஏனென்றால் இதுகெல்லாம் பூச்சிகள் இருக்கும். அப்போ நாங்கள் கொஞ்சம் சுடுதண்ணியில் விட்டு கழுவிட்டு பேருந்து நாங்கள் இப்போ நான் ப்ரோக்கோலி வெட்டி வச்சிருக்கிறேன். பெரிய துண்டுகளாக இருக்குது, அதை சின்ன நாக்கிட்டு வெட்டிட்டு இதெல்லாம் பூச்சிகள் இருக்கும். அப்போ சுடுதண்ணி விட்டு கழுவணும். எங்களுக்கு நார்மலாக பெப்பில் சுடுதண்ணி வரும். அதால் நான் இப்போ கழுவ போகிறேன். இப்போ நான் ப்ரோக்கோலியை வடிவாக கழுவி எடுத்திருக்கிறேன். இதை இப்போ நான் ஆவியில் தண்ணி எல்லாம் கொதிச்சு வருகுது. இதை நாங்கள் ஆவியில் அவிச்சு தான் எடுக்கணும். அப்போ தான் அந்த சத்துக்கள் வந்து தண்ணி விட்டு அவிச்சா சத்துக்கள் வந்து போகணும். ஆவியில் அவிச்சா நெல்லாம் சத்துக்கள் அழியாமல் இருக்கும். அதுக்காக தான் ஆவியில் அவிக்கிறது. இப்போ இப்படி குத்தி பார்க்கணும் முள்ளு கரண்டியால். ஓகே, அவிஞ்சிட்டுது. நாங்கள் இப்போ இதை எடுக்க போகிறோம். இது அவிஞ்சிட்டுது. இதை நான் இப்போ எடுக்க போகிறேன். ஆவியில் அவிச்செடுத்தாச்சு. இப்போ சிறிது சிறிதாக வெட்டணும். ஆனால் காணேரம் அவிய விடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் அவிஞ்சா காணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சம்பல். இப்போ சம்பலுக்கு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம். சின்ன சின்ன வெங்காயமாக வெட்டி போட்டிருக்கிறோம். ஒரு பச்சை மிளகாய் வெட்டி போட்டிருக்கிறோம். இது வெட்டின ப்ரோக்கோலி, ரெமலாடை, மிளகுத்தூள், உப்பு.
வெட்டி வச்ச வெங்காயம் மிளகாய்க்குள்ளே நான் இப்போ சிறிதாக வெட்டின ஆவியில் அவித்த புறக்கோழியை போட்டுக்கொண்டிருக்கிறேன். போட்டுட்டேன். தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், ரிமலாடை, தேவையான அளவு தேசிக்காய் புளி. தேசிக்காய் புளி விடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். விட்டு இதை நல்லா இப்படி எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இப்படி செய்து சாப்பிட்டால் நிறைய ப்ரோக்கோலி சாப்பிடலாம். ஆவியில் அவிச்சு சும்மா ஒலிவ நோயில் அதில் விட்டு சாப்பிட்றது டேஸ்ட் இருக்காது. இப்படி சாப்பிட்டா உங்களுக்கு செய்து நெடுக சாப்பிடணுமென்ற ஒரு ஆசை வரும். நீங்களும் இந்த முறையை செய்து பாருங்கோ, மிகவும் சுவையாக இருக்கும்.